virudhunagar மாவட்டத்தில் உள்ள டாஸ்மார்க் மதுக்கூடங்கள் மற்றும் பார்கள் மறு அறிவிப்பு வரும் வரை மூட மாவட்ட ஆட்சியர் உத்தரவு. தமிழகத்தில் கொரோனா தொற்று அதிதீவிரமாக அதிகரித்து வருகிறது. விருதுநகர் மாவட்டத்திலும் கொரோனா தொற்று பாதித்தவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் கொரோனா தொற்று பரவலை தடுப்பதற்கு அரசு பல்வேறு தீவிர நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. ஏற்கனவே தமிழகம் முழுவதும் இரவு நேர ஊரடங்கு நடைமுறையில் உள்ள நிலையில் இன்று முதல் அனைத்து ஞாயிற்றுக்கிழமைகளிலும் முழு ஊரடங்கு நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்களின் வாழ்க்கை முற்றிலும் முடக்கப்பட்டுள்ளது. கடைகள், கோவில்கள், வியாபார தலங்கள் என அனைத்தும் மூடப்பட்டுள்ள நிலையில் கார், வேன், பஸ் உள்ளிட்ட போக்குவரத்து வாகனங்கள் எதுவும் இயங்கவில்லை. மேலும் விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் கண்ணன் இன்று டாஸ்மார்க் கடைகளில் உள்ள அரசு மற்றும் தனியார் மதுபான கூடங்கள் மற்றும் பார்களுக்கு அரசின் மறு உத்தரவு வரும் வரை திறக்கக்கூடாது என்று அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். விருதுநகர் மாவட்டத்தில் நூற்றி நாற்பத்தி ஏழு அரசு மதுபான பார்களும் எழுபது தனியார் பார்களும் செயல்பட்டு வருகின்றன. கொரோனா தொற்று பரவலை தடுக்கும் விதமாக இவைகள் அனைத்தையும் மறு உத்தரவு வரும் வரை திறக்கக்கூடாது என்று அறிக்கை வெளியிட்டுள்ளார். கொரோனா தொற்று பரவலை கட்டுப்பாட்டுக்குள் வைக்கவும் தடுப்பு நடவடிக்கையை தீவிரப்படுத்தவும் பொதுமக்களின் நலன் கருதியும் இத்தகைய அறிவிப்பு வெளியிட்டதாக மாவட்ட ஆட்சியர் அலுவலக அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.